ம். ப்ரோ தங்கம். ஆமா. ப்ரோ தங்கம் தான். அவர் எந்த கமெண்ட் அப்படிலாம் பேச மாட்டார். அதனால சொல்ல வரேன் கனி பிரதர், துபாய் பிரதர் சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க துபாய் பிரதர்? இவ்வளோ செல்லம் போட்டீங்கன்னா அசோக் அவங்க ஆள் வந்தாங்கன்னா தட்டி தூக்கிட போறாரு பார்த்து.
வாங்க எஸ் எஸ் பிரதர்.
ஓ, நீங்க ஆஸ்திரேலியாவா எம்ஆர்? ஓகேப்பா. சரி அக்கா சந்திரமுகியா மாறிய தருணம். ம். ஹைலைட்ஸ்ல வரும் பாருப்பா தருணம்லாம். சரி தம்பி. ஹலோ. ஹாய் தம்பி, வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? அசார் welcome. Thank you தம்பி, தேங்க்யூப்பா. அசார் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். கமெண்டுக்கு பதில் லேட்டாக சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க யாருமே. சாரி.
பிரியா ஆளு தான் அண்ணி. புரியலையே.
இந்த கமெண்ட் பாருங்க, மாமாக்கே புரியலையா, உங்க அண்ணனுக்கே புரியலையா பாருங்க.
என்ன பாண்டியன், என்னதான் கதை உங்களுது?
என்னது சீதா இருந்திருக்கணும் நேரத்துக்கு கலாய்ச்சி விட்டுருக்கோம். வரதே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. சும்மா சொன்னேன். ஓ, சும்மா சொன்னீங்களா? சும்மாவே காசெல்லாம் வேணாம் அப்படியா? பார்த்திபன் இதெல்லாம் அவங்க ஃபேன்ஸு கேட்டாங்கன்னா என்ன நடக்கும்? Hi king, thank you.
Jerry நல்லா இருக்கேன் நானு.
Satishkumar hi.
நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
தம்பி வாங்க, நம்ம அந்த லைஃப்க்கு வந்துருங்க. நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். உங்கள் போராட்டம் இவ்வளோ தூரம் வெற்றிகரமாக எனக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாரு?
வாங்கங்க.
ஜெரிய போடாதீங்க யாரும். Time out.
யார் போட்டாங்க? யார் டைம் அவுட் போட்டு? சரியா, அது ராம் தான் முந்தானத்து போட்டான் போல அன்னைக்கு. நான் புதுசு.
ம்ஹ்ம். போடுங்க, போடுங்க. ஊரு, பேரு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் போடுங்க. சசி. நான் புதுசு. புதுசு கண்ணா புதுசுன்ட்டு.
Thank you Azhar. Azhar thank you so மச்சுங்க. Good night. Hi Jeeva. தம்பி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு நமக்கு. ம்.
என்ன?
இல்லை, செம்ம காமெடியா எம்மா?
பிரதர் நாங்க தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லுங்க.
கேம் ஸ்பாட் தமிழ், நீங்க எந்த நோக்கத்துல கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. உங்க நோக்கத்தை வச்சு என் நோக்கத்தை நான் சொல்றேங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. தம்பியை காமிக்கணுமா? தோ Satish. Tenkasi Ravikumar brother hello. அப்படியா? எங்க பூலாம் வாடவே வாடாதுங்க. ஏன்னா நாங்க பிளாஸ்டிக் பூ தான் வச்சிருக்கோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஓ! துபாய் பிரதர் யார் இப்ப டைம் அவுட் பண்ணாரா? அவருக்கு டைம் அவுட் இருக்கா? இல்ல அவர் யாரா பண்ணிட்டாங்களா?
துபாய் பிரதர்ட்ட இது இருக்கு, ஸ்பேனர் இருக்கு.
அப்படியா? அப்ப அவரு தான் பண்ணியிருக்காரு. ஆமா, ஆமா. அப்படியா அசோக்? நான் என்ன சாப்பிட்டேன்? குழம்பு.
அசோக் பிரதர்,
ஆ. முட்டை குழம்பா?
உங்களுக்கு மிலிட்டரியில டெய்லியும் குடுப்பாங்களே.
பார்த்திபன் சாங்லாம் பாடத்துக்கு அலோடு இல்ல. சும்மா தான் கேட்டேன். என்ன கேட்டீங்க இப்ப சும்மா? ஓ! அப்படியா? டைம் அவுட் இல்ல சிஸ், டிலைட் தான். இல்ல, இல்ல. நான் நெனச்சுட்டேன் உங்கள யாரோ பண்ணிட்டாங்களோன்ட்டு. ஏன்னா நீங்க அந்த மாரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. சில நேரம் மேல பேட் கமெண்ட் இருக்குமா, அவங்கள அடிக்கிறதா சொல்லி கீழ நல்ல கமெண்ட் பண்றவங்கள அடிச்சு விட்டுருவாய்ங்களா? அந்த மாரி ஏதோ உங்கள யாரோ தூக்கிட்டாங்களான்னு பார்த்தேன். அத தான் உங்ககிட்ட கேட்டேன். பிரதர யார் எடுத்தது அப்படின்னுட்டு. அப்புறம் சொன்னாங்க, இல்ல பிரதர்ட்ட ஸ்பேனர் இருக்கு. அவரு தான் தூக்கியிருக்காருன்னுட்டு.